வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதம் இருமுறையாவது தேங்காயிலிருந்து பிழியப்படக்கூடிய தேங்காய் பால் உணவு சாப்பிடுவது வழக்கம். ஆப்பம் தேங்காய் பால் தொடங்கி தேங்காய் பாலிலிருந்து காரக்குழம்பு, தேங்காய் பால் புலவு, தேங்காய் பால் பாயாசம் அப்படின்னு பல வகைகளில் வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸை வந்து இதுலேருந்து எடுத்துக்குவாங்க. ஏன்னா தேங்காய் பாலில் அந்தளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, vitamin B1, B3, B5, B6 போன்ற விட்டமின் சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக வந்து இரும்புச்சத்து, sodium, calcium, magnesium, manganese, selenium, phosphorus, potassium போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் புரோட்டீனும் நமக்கு தேங்காய் பாலில் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் மோனோலாரினாக மாறுது. இது தேங்காயில் மட்டும்தான் அதிகம் இருக்கும். ஸோ கொழுப்பு அமிலமாக சேச்சுரேட்டட் அமிலமும் இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய உடலுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தேங்காய் பாலை எடுத்துக்கொள்ளலாம். வளரக்கூடிய பிள்ளைகள் அனைவருக்குமே உடலில் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது இப்போல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் தேங்காய் பாலை கொடுத்துட்டு வரும்போது இந்த குறைபாடு நீங்கும். ஏன் அப்படின்னா தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்பான லாரிக் அமிலம் மோனோலாரினாக மாறுது. இது நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு செய்யுது. ஸோ அப்புறம் நம்மளுடைய இம்யூன் பவர் வந்து நமக்கு இது இன்க்ரீஸ் பண்ணுது. வளரக்கூடிய குழந்தைகளினுடைய எலும்பு வளர்ச்சிக்கு இது உதவி புரியுது. எலும்புகளை பலமாக்குவதோடு எலும்பு சம்பந்தப்பட்ட ஆஸ்டியோபோரோசிஸ் நோயை கட்டுக்குள்ள வைக்குது. எலும்பு புரை, வீக்கம், எலும்பு முறிவுகள், கீழ்வாதம் போன்றவற்றையும் தடுக்குது. உடலினுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்துக்கு பெரிதும் உதவுது. அப்படின்றதால வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்கள் தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே கண்டிப்பாக வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது நல்லது. ஸோ இதனால் மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். எந்த விதமான நோயுமே நம்மளை வந்து அட்டாக் ஆகாது. நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, ஜுரம், தலைவலி இதெல்லாமே க்யூர் பண்ணிக்கலாம். புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய சீசனாக வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. இரும்பு சத்து நமக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு இந்த தேங்காய் பால். உடல்ல இரும்பு சத்து குறைபாடு நமக்கு ஏற்படும் பொழுது ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த புரதத்தினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இது தொடர்ந்து குறையும் போது அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை நோய் நமக்கு வந்து உண்டாகும். இதனால கடுமையான உடல் சோர்வு நமக்கு ஏற்படும். எந்த ஒரு வேலையுமே நம்மளால முழுமையாக செய்ய முடியாது. நாள் முழுவதுமே உடல் சோர்வில் தான் இருப்போம். பசியின்மை, மூட்டு வலி, கண்களும் சர்மமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி குறைபாடுகள்லாம் ஏற்படும். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா போதிய அளவு ஹீமோகுளோபின் இல்லாமல் அவதிப்படுபவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அவங்களாம் வாரத்தில் 3 நாட்களாவது தேங்காய் பால் எடுத்துகிட்டு வரும்போது போதுமான இரும்பு சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இரும்பு சத்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் அவங்களுடைய ரத்தத்தில் வந்து அதிகப்படுத்தப்படும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகப்படுத்தப்படும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் அதிகரிக்கப்படும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லும் போது ஸோ இந்த உடல் சோர்வு, தலைவலி, மயக்கம், குமட்டல், சருமங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஏன்னா அனிமியாக்கான அந்த இரும்பு சத்து குறைபாடு பிரச்சனை எதுவுமே இருக்காது. நலமோடு இருக்கலாம். அனிமியாவை வராமலும் தடுத்துக்கலாம். வயிற்றுப்புண் வாய்ப்புண் தீர்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருப்பவர்களுக்கு லேசான காரம் கூட அவங்களுக்கு ஒத்து வராது. அவங்களுக்கெல்லாம் தேங்காய் பால் வந்து அருமையான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். வெறும் வயிற்றில் காலையில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிச்சிட்டு வரும்போது வாய்ப்புண் வந்து ஆச்சரியத்தக்கக்கூடிய வகையில் வந்து பலன் அளிக்கும். அதோடு வயிற்றுப்புண் இருந்துச்சு அப்படின்னா வாய்ப்புண் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வாய்ப்புண் வரும்போது தேங்காய் பாலை தவிர்க்காமல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்புண்ணும் நமக்கு வந்து குணமாயிடும். அல்சர் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களாம் காலை உணவுகளும் தவிர்க்காமல் சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. பசி எடுக்கக்கூடிய நேரத்துக்கு உணவுகளை வந்து சாப்பிடணும், சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் அல்சர் வந்து சரியாகிற வரைக்கும் போது காரசாரமான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அளவோடு சாப்பிட்லாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது தேங்காய் பால். ஆய்வு ஒன்றில் தேங்காய் பால் வந்து இதயத்திற்கு நன்மை தரக்கூடியது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து இன்னும் ஆய்வு தேவை அப்படின்ற போதிலும் தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்பானது உடலில் கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை ஆதரிக்கிறது கிடையாது, அதிகரிக்கிறது கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் கெட்ட கொழுப்புகளினுடைய அளவு வந்து குறைச்சிரும். நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நமக்கு தேங்காய் பால் வந்து கொடுக்கும். மேலும் தொடர்ந்து நம்ம ஒரு மாத காலம் தேங்காய் பால் குடிச்சிட்டு வர முடியும்னா பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகளினுடைய அளவு மட்டும்தான் குறிப்பிட்ட அளவில் இருக்கும். கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து குறைக்கப்படும். ஸோ நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்படுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் இருக்காது. இதய துடிப்பும் சீராக இருக்கும். மொத்தத்தில் இதயம் வந்து பலமாக இருக்கும். எந்த இதயம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. தேங்காய் பால் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து உடலுக்கு சேர்வதன் மூலமாக உடலில் ரத்த ஓட்டம் வந்து சீராகி அது நரம்புகளையும் தசைகளையும் அமைதிப்படுத்தக்கூடிய குணத்தை நமக்கு கொடுக்கறதால மன அழுத்தத்தை நமக்கு வந்து குறைக்குது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை, நரம்புகளினுடைய இறுக்கத்தன்மை எல்லாத்தையுமே நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. சிலருக்கெல்லாம் தசைகளில் வந்து இறுக்கம் உண்டாகி நிறைய வலி வந்து அதிகரிக்கும். இயல்பாகவே அவங்களோட தசை வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்காது. ஸோ அவங்களோட தசையில் வந்து இறுக்கம் தென்படும், வலி இருக்கும். இது எல்லாமே க்யூர் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் வந்து தசைகளை தளர்ச்சி அடைய செஞ்சு உடலையும் வந்து வலுவாக்கும். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி உடலை சுத்திகரிக்கக்கூடியதாக தேங்காய் பால் இருக்குது. தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும், வயிறு கோளாறுகளை சரி செய்யவும் ஹெல்ப் பண்ணும். அழகு குறித்த பராமரிப்பிலும் தேங்காய் பால் வந்து சிறப்பாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்கோம்னா உள்ளிருந்து நம்மளுடைய சர்மம் வந்து அழகாக்கப்படும். எந்த விதமான சர்மம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாது. குறிப்பாக அந்த முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாமே இருக்காது. நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கிருமிகள் வெளியேற்றப்படுவதால் சர்மம் அழகாக இருக்கும். தேங்காய் பால் இருக்கக்கூடிய சேச்சுரேட்டட் கொழுப்பு இருக்கிறதால இது வந்து உடல் பருமனாக இருக்கிறவங்க அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் இதை வந்து நம்ம குடிக்கும் போது பசி உணர்வு நமக்கு குறையுது அப்படின்றதால உடல் எடையை குறையவும் உதவிகரமாக இருக்கின்றது சொல்லப்படுது.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தேங்காய் பால் வந்து இன்று டின்களில் அடைக்கப்பட்டு கிடைச்சாலும் இதை வந்து நம்ம பயன்படுத்துவதை விட வீட்டிலேயே தேங்காய் பால் தயாரித்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து ஆரோக்கியமாக நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதில் மருத்துவ நன்மைகள் வந்து இருக்குது. தினமும் ஒரு வேளை உணவிலாவது தேங்காய் கலந்த அந்த உணவு வந்து பயன்பாட்டில் இருக்கும். ஸோ டிஃபனுக்கு வந்து தொட்டுக்கொள்வதுக்கு சட்னி, தேங்காய் துவையல், பொரியலில் கூட தேங்காய் துருவல், இந்த மாதிரி நிறைய அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை தேங்காய் வந்து பயன்படுத்திட்டு தான் இருப்போம். இது தவிர தேங்காய் மட்டுமே பிரதானமாக கொண்டு உணவாக தயாரிக்கப்படக்கூடிய தேங்காய் சாதம், பலகாரங்கள், இனிப்பு வகைகள் அப்படின்னு சுவையில் வந்து பிரமாதமாக இருந்தாலும் தேங்காயை மிஞ்சக்கூடிய இயற்கை பொருளே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இன்றும் பலரும் உணவு சமைப்பதில் கூட முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய் தான் வந்து பிரதானமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெய் வந்து வாசம் வீச மணக்கிறதுக்கு ரெசிபிகளுக்கு வந்து பயன்படுத்திட்டே இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பாலையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உணவே மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்ந்த நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒவ்வொரு உணவுப் பொருட்களுமே மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. அப்படி அவங்க பயன்படுத்திய எண்ணெய் வித்துகளில் தேங்காய் எண்ணெய் ஒன்று தான். ஸோ அப்படி வந்து கேடு தரக்கூடியது அப்படின்னா தேங்காயை வந்து அப்போதே ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. தேங்காய் வந்து நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடியது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை வந்து அது குறைக்கும். ஸோ நமக்கு அந்த இதயத்தை வந்து பாதுகாக்கும். குறிப்பாக வந்து தாவரங்களிலிருந்து பெறக்கூடிய கொழுப்பு வந்து நேரடியாக ரத்தத்தில் வந்து கலக்கிறது கிடையாது. ஸோ இது வந்து ஆய்வுகளில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பாரம்பரியமாக ஒரு உணவு வந்து நம்ம எடுத்துக்கணும், அது வந்து நமக்கு எந்த விதமான தீமையும் கொடுக்கக்கூடாதுன்னா நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சமீப காலமாகவே தேங்காய் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறது வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. ஸோ அது கூட தேங்காய் பாலையும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு விலை மதிக்க முடியாத அளவுக்கு நிறைய மருத்துவங்களை கொடுத்து உங்களை நலமாக பார்த்துக்கொள்ளும். தினமும் நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. வீட்டில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வளமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.